எதையாச்சும் ஒன்று சொல்லி இந்த கோயிலுக்கு போ, அந்த கோயிலுக்கு போ. கடவுள் எல்லா கடவுள் எல்லா கோயிலுக்கு கூடிய கடவுள் ஒன்று தானே.
கரெக்ட்.
எந்த கடவுளுக்கு போய் கேட்டாலும் ஒரே கடவுள் தானே. அப்போ வந்து குழந்தை பிறக்கிறதுக்கு இந்த கோயிலுக்கு போய் கும்பிடுனா அப்போ இந்த கடவுளுக்கு வலிமை இல்லையா, சக்தி இல்லையா, இவங்களோட மைண்ட் செட் என்னவா இருக்கு?
அண்ட் ஒருத்தருடைய வாழ்க்கையில இந்த லக்கை வந்து ஆக்டிவேட் பண்றது அப்படின்னு சொல்றது அது சாத்தியமா சார்?
அப்படின்னா முதல்ல ஜோசிக்காரனா ஆக்டிவேட் பண்ணிருக்கணும் இல்லைங்களா?
அப்படி விதிதான் எல்லாத்தையும் டிசைட் பண்ணுதுன்னா எதுக்கு ஒரு நபர் வந்து கோவிலுக்கு போகணும், சாமி பார்க்கணும், இதெல்லாம் பண்ணணும்?
கோவிலுக்கு போறதுக்கும் விதிக்கும் நம்மளுடைய வாழ்க்கையை மாத்துறதுக்கும் தொடர்பு இல்லைங்க. ஒரு ஒரு கடவுள்கிட்ட போய் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா நன்றி உணர்வு செலுத்துறதா. காதலிட்ட எப்படி நம்ம வந்து ஒரு காதலை வெளிப்படுத்துமோ அது மாதிரி கடவுள்கிட்ட வெளிப்படுத்துங்க. இப்போ அது ஆன்மீகத்தை விட்டுருவோமே, அதுக்கும் ஜோசியத்துக்கும் சம்பந்தம் இல்லை. அப்போ எல்லாமே சரியா நடக்கும்னா உன்கிட்ட நான் எதுக்கு வந்து பார்க்கணுன்ற கேள்வி இருக்கு. நான் என்ன சொல்றேன்னா என்கிட்ட பார்க்காதீங்கன்னு சொல்றேன். ஏன்னா எல்லாமே விதி. என்னுடைய வாழ்க்கையை யாருனாலையும் மாற்ற முடியாது, நடக்கிறதா நடக்கும். கரண்டா என்ன நடக்குதோ நான் வந்து மேனேஜ் பண்ண தெரியும் எனக்கு.
கட்டுமானத்தின் வலிமை, கட்டிடங்களின் பாதுகாப்பு, ஸ்ரீ துர்கா டிஎம்டி கம்பிகள்.
PVR Garden Signature Living T Nagar இப்போ திருவள்ளூருக்கு வந்தாச்சு. Near D Mart on New Bypass Road, Tiruvallur நகராட்சிக்குட்பட்டது. Plot 20 லட்சம் முதல். Contact 9955118814.
பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். jothidam ஆன்மீகம் சார்ந்து நம்மளுக்கு இருக்கிற சந்தேகங்களை இன்னைக்கு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போற சிறப்பு விருந்தினர் ராஜநாடி ஜோதிடர் கா. பார்த்திபன் சார் அவர்கள் தான். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். சார் வணக்கம்.
வணக்கங்க, நேரில் அனைவருக்கும் வணக்கம்.
சார், பொதுவா இந்த கிரகநிலை மாற்றம் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம ஒரு மனநிலையில எந்த மாதிரியான மனநிலையில பக்குவப்படணும் அல்லது தயாராகணும் சார்?
ஓகே, கிரகநிலை மாற்றம் இல்லை, கிரகநிலையினுடைய நிலை, கிரகநிலை அவ்வளோதான். மாற்றங்கிறது வந்து அது தேவையில்லை. இப்போ எனக்குன்ற ஒரு கிரக நிலை இருக்குது, உங்களுக்கு ஒரு கிரக நிலை இருக்குது. உங்களுடைய லைஃப் அதுக்கு உள்ளதான் ஓடும், என்னோட லைஃப் இதுக்குள்ளதான் ஓடும். இதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும், ஏன்னா மாற முடியாது.
ஓகே
நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா எல்லாத்தையும் மாற்றிட முடியும். வாஷிங் மிஷின் வந்து ஓடலை, டக்கு டக்கான்னு சத்தம் கேட்குது, ஏதாச்சும் ஒரு மெக்கானிக் கூட்டு வந்து ரெண்டு பேரிங் மாற்றினா கியர் மாற்றினா சரியான்ற மாதிரி வாழ்க்கையை சரி பண்ண முடியும்னு யோசிக்கிறாங்க. அப்படி நினைக்க முடியாது, முடியவும் முடியாது.
ஓகே
அப்படி சரி பண்ணுறதா இருந்தால் எல்லாருமே இவ்வளோ கஷ்டப்பட தேவையில்லை. அப்போ மனிதன் வந்து எல்லாத்தையுமே சரி பண்ண முயற்சி செய்கிறான் இல்லைங்களா?
ம்
நம்முடைய வாழ்க்கையை சரி பண்ண முயற்சி செய்கிறான், பொருளாதாரத்தை சரி செய்ய முயற்சி செய்கிறான். ஆனால் வாழ்க்கையினுடைய போக்கு காலம்ங்கிறத சரி செய்ய முடியறதில்லை. அதனால தான் நம்ம இது வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஒரு கஷ்டம் இருக்குது, எனக்கு ஒரு கஷ்டம் இருக்குது. இப்போ யாருனாலே இதை சரி செய்ய முடியாது. இப்போ ஜோசியம் எதற்கு பார்க்குறோம் அப்படின்னா அதை முன்கூட்டி தெரிந்து கொண்டு அதுக்குள்ளே நம்ம அப்போ நம்ம ஒரு கார் வாங்குறோம், அந்த காரை அழுத்தி அழுத்தி பார்க்குறோம், 90 தாண்ட மாட்டேங்குது. அப்போ நம்மளுடைய இப்போ திட்டத்தை எப்படி போடணும்? நான் ஒரு மதுரைக்கு போகணும்னு நினைக்கிறேன், அந்த காரில் போகணும்னு நினைக்கிறேன்னா என்னோட திட்டத்தை அந்த 90 கிலோமீட்டர் ஸ்பீடில் போனால் எவ்வளோ டயத்தில் போகணும், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டிசைட் பண்ணிக்கிறோமே தவிர அதில் உட்காந்துட்டு நான் ஏதாச்சும் டர்போ கர்போ மாற்றினா பிச்சுக்கிட்டு தான் ஓடுன்ற மாதிரி உங்களால் முடியாது.
ஏர்லியா கிளம்பணும்.
அப்போ லைஃப் அப்படிங்கிறது அதுக்குன்ற ஒரு ஸ்டைல் இருக்குது. அது ஒவ்வொரு நபருக்கும் யூனிக்காக இருக்குது. அந்த யூனிக்னஸை தெரிஞ்சுக்கிறது தான் ஜாதகம் பார்க்குறோம். அப்போ என்னுடைய கெப்பாசிட்டி என்ன, என்னுடைய ஜாதக நிலைகள் என்ன, என்னுடைய கிரக நிலைகள் என்ன, அது என்ன மாதிரி எனக்கு அவுட்புட்டை கொடுக்குது, இந்த அவுட்புட்டை நான் எப்படி என்னுடைய லைஃபோட அடாப்ட் பண்ணி அக்செப்ட் பண்ணி என்னுடைய மைண்டையும் அதையும் நான் அப்படியே பேலன்ஸ் பண்ணி எப்படி நான் கொண்டு போகிறது, இந்த மாதிரி தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு jothidam உதவுவதை தவிர வேற எதையுமே அதில் வந்து மாற்றவோ எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிறது தான் நிதர்சனம்.
அண்ட் ஒருத்தருடைய வாழ்க்கையில இந்த லக்கை வந்து ஆக்டிவேட் பண்றது அப்படின்னு சொல்றது அது சாத்தியமா சார்?
அப்படின்னா முதல்ல ஜோசிக்காரன் தான் ஆக்டிவேட் பண்ணியிருக்கணும் இல்லைங்களா? சொன்னது நான் உங்களுக்கு ஏதாவது சொல்கிறேன், லக்கை ஆக்டிவேட் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன்னா நீங்கள் என்ன செய்யணும், முதல்ல நீ ஏதாவது செஞ்சு பார்த்த இடம்னு கேட்கணும் இல்லைங்களா?
ம்.
அப்போ எந்த ஜோசிக்காரன் பெரிய ஆளாகிறான்? நான் கேட்கறது இப்போ அம்பானி இருக்காரு, அதானி இருக்காரு, ரெண்டு பேரும் ஜோசிக்காரங்களா?
கரெக்ட்.
இல்லை இல்லைங்களா? அவங்க பிள்ளைகளுக்கு ஜோசியம் தெரியாது.
இல்ல.
அப்போ பெரிய பெரிய மல்டி மில்லியனர்கிட்ட போய் கேளுங்க, ஜோசியம் தெரியாது. அவங்களே இன்னொரு ஜோசியம் ஜோசியம் பார்க்குறாங்க. அப்போ ஜோசிக்காரர் தானே நேரம் எல்லா கோடீஸ்வரனாக இருந்திருக்கணும், அரசியல்வாதிகள், எம்எல்ஏ, எம்பி, முதலமைச்சர் எல்லாமே அவங்க தான் இருந்திருக்கணும்.
ம்.
அப்போ ஆக்டிவேட்லாம் பண்ண முடியாது. ஆனால் ஆக்டிவேட் பண்ண முடியும், நம்ப வைக்க முடியும் உங்களை. ஏன்னா உங்களுக்கு பிரச்சனை இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்றதை நான் சொல்லிட்டேன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி எப்படி இந்த ஆள் புரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு உங்களுக்கு ஒரு கியூரியாசிட்டி வருது, ஒரு பதட்டம் வருது.
ம்.
அப்போ இதை சரி செய்யறதுக்கு நான் ஏதாச்சும் ஒரு வழியை சொல்கிறேன். அப்போ ஒரு டெய்லி வந்து தயிர் வடை சாப்பிடுங்க, உங்களுக்கு வாழ்க்கை சரியாக இருந்தணும்னா நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, உங்களுக்கு இப்போ ஒரு வேலை செய்யணும், ஒரு 10 லட்ச ரூபா சம்பாதிக்கணும், ஒரு 1 கோடி ரூபா பிளான் இருக்குது, 60 லட்ச ரூபா கடன் இருக்குது, அதை அடைக்கிறதுக்கு முயற்சி செய்யணும், உழைக்கணும், போராடணும்.
கரெக்ட்.
நீங்கள் நினைக்கிற மாதிரி 60 லட்ச ரூபா, 80 லட்ச ரூபா, 90 லட்ச ரூபா, இல்லைன்னா 5 கோடி ரூபா கடன் இருக்குது, இல்லைன்னா 5 கோடி ரூபா ப்ராஜெக்ட் இருக்குது, 5 கோடி ரூபா திட்டம் இருக்குன்னா நம்ம கனவு கண்டுக்கிட்டே குப்புறக்கப்படுத்து படுத்துக்கிட்டு யோசிச்சாலும் காசு வராது. அப்படி ஏதாச்சும் சோர்ஸில் நம்ம போய் உழைச்சாலும் இப்போ ஒரு மாதத்துக்கு நீங்கள் வந்து ஒரு 1 லட்ச ரூபா சம்பாரிச்சு சேவ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. நான் சொல்கிறது வருமானம் எவ்வளோவா வரப்போகுது, 1 லட்ச ரூபா சேமிக்கிறீங்க.
ம்.
அப்போ வருஷத்துக்கு எவ்வளோ சேமிக்க முடியும்னா 12 லட்ச ரூபா சேமிக்க முடியும். அப்போ வந்து நான் ஒரு வாரம் 60 லட்ச ரூபாய் சேமிக்கிறதா இருந்தால் நான் வந்து மாதம் 1 லட்ச ரூபா என்னால் சேமிக்க முடிஞ்சால் தான் நான் அதையே வந்து ஒரு 6-7 வருஷம் கழிச்சு தான் அதை நான் வந்து அச்சீவ் பண்ண முடியும்.
6-7 மாதம்.
அப்போ நம்ம நினைக்கிற மாதிரி வாழ்க்கை இல்லை, கனவு தாங்கிற மாதிரி வாழ்க்கை இல்லை, உங்களால் ஓடி பிடிக்க முடியாது. அப்போ என்னன்னா உங்களால் உழைக்காம, முயற்சி செய்யாமல், எந்த ஒரு ரிஸ்க்கும் எடுக்காமல், எங்கேயும் போய் போய் அதிகமாக திறமையை காட்டாமல் எளிதாக செய்யக்கூடியது என்னது, கருங்காலி மாலையை வாங்கி போடு கோடீஸ்வரன் ஆயிடலாம், டெய்லி வந்து பாஸை தூக்கி இப்போ தலாணிகளை வை கோடீஸ்வரன் ஆயிடலாம், பாஸ் பண்ணிடலாம்னு சொல்லி எதையாச்சும் ஒன்று சொன்னாங்கன்னா அதை நம்புறதுனால உங்களுக்கு டைம் தான் வேஸ்ட்டு. என்ன அப்படின்னா நம்மளுக்கு வாழ்க்கை போர் அடிக்காமல் போகும், பயப்படாமல் போகும். எதையாச்சும் ஒன்று செஞ்சு செஞ்சு ஏன்னா காலம் கடந்துக்கிட்டே இருக்குமே தவிர வாழ்க்கை அப்படியே தான் இருக்கும். அதனால் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை ஆக்டிவேட் பண்ண முடியாது. அப்போ எப்படி அதிர்ஷ்டம் அப்படின்ற வார்த்தை என்னவா இருக்குது அப்படின்னா, அதிர்ஷ்டம்ன்ற வார்த்தை உங்களுக்கானதாக இருக்குது, என்னுடைய விதியாக இருக்குது. ஒருவேளை என்னுடைய விதியில வந்து அந்த அதிர்ஷ்டம்ன்றது இருந்துச்சுன்னா நான் ஆக்டிவேஷன் பண்ணாமல் என்ன செய்யும், என்ன வந்து என்கிட்ட வந்து கிடைச்சிரும். எத்தனை பேர் இப்போ நிறைய பேர் இப்போ ஒருத்தர் ஒரு டிரான்ஸ்போர்ட் டிராவல்ஸ் ஒருத்தர் வச்சிருந்தார், ஒரு வெள்ளை வேட்டி கட்டி ஒருத்தர் இருப்பார். அவர் பேர் என்னன்றதை நம்ம தெரியல, அவங்க பார்க்குறவங்களுக்கு விட்டுறலாம், அவங்களே முயற்சி செஞ்சோம். அவர் வந்து சென்னைக்குள்ளே வந்து இந்த அமெரிக்கன் எம்பசிக்கு முன்னால் பிளாட்ஃபார்மில் படுத்து கிடந்தார், தூங்குறதுக்கு இடம் இல்லாமல். அந்த ஆளை எழுப்பி விட்டு 100 ரூபா கொடுத்தாங்க. என்னடா இது சூப்பராக இருக்குன்னு சொல்லி அந்த ஆள் பிசினஸ் ஆரம்பிச்சு இப்போ உலகத்தில் எந்த நாட்டுக்கு வேணாலும் ஒரு விசா இல்லாமையோ டிக்கெட் இல்லாமல் பயணம் பண்ணாங்க. அவர் இப்போ இல்லை. அப்போ அவருடைய லைஃப் அவர் திட்டம் போட்டு அதிர்ஷ்டத்தை நோக்கி ஏதாச்சும் பூஜை செஞ்சாருன்னா இல்லை. அப்புறமா வந்து இந்த கோயம்புத்தூர்ல ஒருத்தர் வந்து தைரோ கேர்னு ஒரு கம்பெனி வச்சிருந்தார்.
ம்.
ஓகேங்களா? தைராய்டு செக் பண்ணுறது இந்தியா ஃபுல்லாக பண்ணி அவரோட கம்பெனி 3000 கோடி ரூபாய்க்கு வித்தாரு. இப்ப அவர்கிட்டையும் கேட்டிங்கன்னா அவர் வேற ஏதோ வேலைக்கு போனவருக்கு ஏதோ ஒரு ஃப்ளூக் அடிச்சது. அப்போ ஜெயிச்சவனுடைய எல்லா வாழ்க்கையும் எடுத்து பார்த்தீங்கன்னா எவனுமே வந்து திட்டம் போட்டு பூஜை போட்டு ப்ராசஸ் பண்ணி அதிர்ஷ்டத்தை இழுக்கிறதுக்கு நான் நம்பர் இந்த இடத்துல எழுதி வச்சு இந்த இடத்துல 758ன்னு எழுதி வச்சோம்னா காசு வருமா?
ம்.
பைத்தியக்காரனா நம்ம இல்லைங்களா? காசு நம்ம எவன் கையில் எழுதிருக்குன்னு பார்த்துட்டேவா இருக்கோம். காசை ஈர்க்கிறது, அதிர்ஷ்டத்தை ஈர்க்கிறது, மேக்னெட் மாதிரி நம்மளை மாத்துறது.
ம்.
காயில் கட்டி கரண்டை விட்டும் வைக்க சொல்லாதீங்க. நைட்டு ஃபுல்லாக காயில் கட்டி கரண்ட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டேன்னா நைட்டெல்லாம் மேக்னெட் ஆயிடலாம், சார்ஜ் ஆயிடலாம், காலைல இருந்து ஈர்க்க ஆரம்பிச்சிடும் மட்டும் தான் சொல்ல ஜோசிக்காரங்கிற மாதிரி. இது மாதிரி எதுவுமே சாத்தியம் இல்லை. அப்போ உங்கள் ஜாதகத்தில் சில கிரகங்கள் பவர்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்ன பவர்ஃபுல் அப்படின்னா சாதாரணமாக இருக்கிறதுக்கும் ஒரு பலம் வாய்ந்ததுக்கும் ஜோசியத்தில் அந்த பலம்ன்ற வார்த்தைக்கு நிறைய விதிகள் இருக்குது.
ம்.
ஒரு கிரகம் பலமாகிறதுக்குன்னு சில ஸ்டேட்டஸ் இருக்குது. அப்போ ஒரு ஜாதகத்தில் நிறைய கிரகங்கள் பலமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவருக்கு திடீர்னு ஏதாச்சும் ஒரு அதிர்ஷ்டங்கள் ஏற்படலாம். அப்போ பலம்ங்கிறத வந்து ஒவ்வொரு ஜோசிக்காரங்க ஒவ்வொரு மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க. வக்ரம், பரிவர்த்தனை, விளிம்பு, ஆட்சி, உச்சம், நீசம்னு இது மாதிரி நிறைய மல்டிபிளா எல்லா கிரகங்களும் வேற வேற பொசிஷன்ல ஒரு ஒரு இம்பார்ட்டன்ஸ் அடைஞ்சிட்டே இருந்துச்சுன்னா அவருக்கு ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் திடீர்னு வரலாம்.
ம்.
இன்னொரு விஷயம், இப்போ நீங்க இருக்கிறீங்க, உங்களுடைய தாத்தா, உங்களுடைய பாட்டி, உங்களுடைய அம்மா சைடு, அப்பா சைடு இவங்களெல்லாம் எடுத்து கலெக்ட் பண்ணி பார்த்தோம்னா அதில் யாராச்சும் ஒரு 2 பேரோ 3 பேரோ நல்லா வெல்த்தாக வாழ்ந்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் கால சூழலால் சரியில்லாமல் போயிட்டாங்க, ஏதோ ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாங்க, ஏதோ சிக்கலில் மாட்டிக்கிட்டாங்க, நாங்கள் இப்போ தொய்வான நிலையில இருக்கிறோம்.
கரெக்ட்.
அப்படிங்கிறப்போ உங்களுடைய விதி உங்களுடைய ஜெனட்டிக்கும் மரபை பொறுத்தது. அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய தாத்தாவுடைய பாட்டியோட ஸ்டேட்டஸை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துரும். அப்போ அந்த உங்களுடைய வந்து உங்கள் ஜெனட்டிக்லேயே வந்து ஒரு 20 பேர் பிறந்திருக்கலாம். உங்கள் சித்தப்பா பிள்ளை, பெரியப்பா பிள்ளை, மாமா பிள்ளைன்னு எல்லார் ஜாதகத்துலேயும் அது இருக்கக்கூடாது.
ம்.
யாராச்சும் ஒருத்தருக்கு இது இருக்கலாம். அப்போ உங்களுக்கு அந்த அதிர்ஷ்டம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய தாத்தாவோ பாட்டியோ எந்த எக்ஸ்ட்ரீம்ல இருந்தாங்களோ அந்த எக்ஸ்ட்ரீம் கொண்டு வந்து விட்டுரும். அப்போ ஜெனட்டிக்காகவும் வேணும், ஜாதகத்துலையும் இருக்கணும். ஏன் என்னுடைய ஜெனட்டிக் என் கூட பிறந்த சித்தப்பா பெரியப்பா பையன் ஒரு 20 பேர் இருக்காங்க. 20 பேருக்கும் என்ன மாதிரி வாழ்க்கை இல்லை. அப்போ எனக்கு மட்டும் ஏன் அந்த வாழ்க்கைனா என்னுடைய தாத்தாவுடைய அப்பாவுடைய ஸ்டேட்டஸ் எனக்கு வந்திருக்கலாம். அப்போ என் ஜாதகத்துலேயும் அந்த அதிர்ஷ்டம் இருக்கணும், என்னுடைய ஜெனட்டிக்லேயும் அது இருக்கணும்.
ம்.
அப்படின்னா தான் நான் அது அனுபவிக்க முடியும். ஒன்றுமே இல்லாமல் வெறுமனே எதையாச்சும் இந்த டவர் கட்டி ஆண்டனாவுக்கு திருப்பி விட்ட மாதிரி சிலோன் வருதா டிவி வருதான்னு தெரிஞ்சுக்கிற மாதிரி அந்த இதெல்லாம் ஈர்க்கலாம் முடியாது. அதிர்ஷ்டங்கிறத நீங்கள் நினைக்கிற மாதிரி நம்ம நினைச்சதெல்லாம் நடக்காதுங்க. நான் உங்கள் சேனல்லேயே நான் அடிக்கடி சொல்லிக்கிறேன், நம்ம கனவு மனசுல நினைச்ச அமௌண்ட்டை அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற மாதிரி இவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க இல்லைங்களா?
ம்.
நான் ஒரு 50 கோடி ரூபா மனசில் நினச்சோன்னே அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஒரு நம்பரை போட்டு ஓடிபி போட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் முடியாது.
ட்ரான்ஸ்
வாழ்க்கை கஷ்டமாக தான் இருக்கும். அதை உங்களால் மாற்றவே முடியாது. உங்களுக்கு விதி இருந்தால் மாறும்.
இந்த விதின்னு சொல்றதுனால கேட்கிறேன் சார், என்னதான் jothidam பார்த்தாலும் ஒருத்தருக்கு வந்துட்டு எண்ட் ஆஃப் the டே வந்து விதிப்பா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி ஈஸியா சொல்லிடுறாங்க. அப்படி விதிதான் எல்லாத்தையும் டிசைட் பண்ணுதுன்னா எதுக்கு ஒரு நபர் வந்து கோவிலுக்கு போகணும், சாமி பார்க்கணும், இதெல்லாம் பண்ணணும்?
கோவிலுக்கு போகிறதுக்கும் விதிக்கும் நம்மளுடைய வாழ்க்கை மாற்றுறதுக்கும் தொடர்பு இல்லைங்க. இது வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ கோயில்களையும் அந்த ஆன்மீகத்தையும் பக்தி இதுகளையும் சொன்னது வந்து நம்மளுக்கு ஞானிகளும் யோகிகளும் தான்.
ஒரு வார இதழ்லையோ ஒரு மாத இதழ்லையோ ஜோசியத்தை பற்றி ஆன்மீகத்தை பற்றி எழுதக்கூடிய ஆள் சொல்லலை நம்மளுக்கு கடவுளை பற்றி. ஞானிகளும் சித்தர்களும் இந்த இறைவனுக்காக வாழ்ந்தவங்கன்னு சொல்றாங்க. அவங்க எப்படி வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்கன்னா, இந்த வாழ்க்கையை துச்சமாக நினைச்சு தூக்கி போட்டுட்டு இதுக்கு மேலாக ஒரு ஏதோ ஒரு அடைய வேண்டிய ஒரு பேரின்பம் இருக்கு. அப்ப இதுக்கு மேல ஒரு ஒரு பெரிய சக்சஸ் இருக்கு. இந்த வாழ்க்கைங்கிறது குப்பைங்கிறாங்க. இதை வந்து என்ன சொல்றாங்க, மாயைன்னு சொல்றாங்க. இந்த மாயையெல்லாம் விட்டா தான் அந்த பேரின்பத்திற்கான திறவுகோல்னு சொல்றாரு வள்ளலார். வந்து திறவுகோல், அதனுடைய திறவுகோலே இதெல்லாம் விடுறதாங்கிறாரு. அப்ப இதெல்லாம் விட்டுட்டு போய் இதுக்கு மேல கடவுளால் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய பேரின்பம் அருள் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு பிறவா நிலை, இரவா நிலைன்னு சொல்றாங்க. அதான் சாகா கல்வி, போகா புனல், வேகா கால் அப்படின்னு சொல்லி தனித்தனியா பிரிக்கிறாங்க. அப்ப இந்த நிலைகளுக்கு தான் வந்து இறைவனை நீங்க பிடிக்கணும். எனக்கு வந்து பாத்ரூம் வரல, பஸ்ஸு கிடைக்கல, கார் வாங்கலை, சர்வீஸுக்கு காசு இல்லை, எல்ஐசிக்கு பணம் கட்டலன்னு சொல்லிட்டுலாம் நீங்க இறைவனை பிடிக்கிறதுக்கு எந்த மார்க்கமும் சொல்லலை. அப்போ மார்க்கங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, உங்க அடுத்தவங்களுக்கு உதவுங்க, அன்பை செலுத்துங்க, அவ்வளவுதான், இதுக்கு மேல ஒன்றும் சொல்லல, அதுதான் கடவுள்னு சொல்லுது. அப்போ ஒரு கடவுள்கிட்ட போய் வழிபாடு என்ன செய்யுது அப்படின்னா நன்றி உணர்வு செலுத்துங்கன்னு சொல்றாங்க. ஒரு கடவுள்கிட்ட போய் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா நன்றி உணர்வு செலுத்துறதுதான். அப்போ ஒரு காதலன்ட்ட எப்படி நம்ம வந்து காதலிட்ட எப்படி நம்ம வந்து ஒரு காதலை வெளிப்படுத்தும், அது மாதிரி கடவுள்கிட்ட வெளிப்படுத்துங்க. காதலிட்ட போயிட்டு எனக்கு அடுத்த மாசம் இஎம்ஐ கட்டணும் காசு கொடுன்னு கேட்டால் அந்த காதலி இருக்காது இல்லைங்களா? அது மாதிரி நம்ம நினைக்கக்கூடாது. அப்போ இறைவன்ட்ட நம்ம கேட்கறதுக்கு ஒரு லிமிடேஷன் இருக்கு. இறைவன் வந்து என்னன்னா நம்ம எல்லாத்துக்கும் மேல. அப்போ எல்லாத்துக்கும் மேல இருக்கிறவர்கிட்ட நம்ம என்ன கேட்கணும் அப்படின்னா, அடுத்த மாசம் எனக்கு கடனுக்கு ஒரு 2000 பணம் கொடுன்னு கேட்கக்கூடாது இல்லைங்களா? அப்போ அதுக்கு ஒரு வேல்யூ இருக்கு. அப்போ அந்த கடவுள் வழிபாடுகள், ஆன்மீகம் என்பது நம்மளுடைய இந்த வாழ்க்கையை தூக்கி போட்டுட்டு இதுக்கு மேல ஒரு வாழ்க்கை இருக்கு. இது நம்ம வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஆன்மீகம் என்ன சொல்றதுன்னா, இது வந்து என்னுடைய லைஃப், ஆன்மாவுடைய லைஃப்ல இது வந்து ஒரு பிட்டு பேப்பர்னு சொல்றாங்க. ஒரு பெரிய புத்தகத்துல, சஞ்சித கர்மான்ற புத்தகத்துல இந்த பிராப்த கர்மாங்கிறது என்னுடைய சின்ன பிட்டு பேப்பர், இந்த வாழ்க்கைங்கிறது ஒரு பேப்பர், ஒரு லீஃப், அவ்வளவுதான். இது மாதிரி 2000 லீஃப் என்னுடைய புத்தகத்துல இருக்குது. இதெல்லாம் நான் படிச்சு கடக்கணும் அப்படின்னா இறைவனுடைய துணை வேணுன்றதுக்காக தான் நம்ம போய் இறைவனை வேண்டுமே தவிர, காசு இல்லை, இப்போ பொண்டாட்டி இல்லை, புள்ள இல்லை, இதுக்கெல்லாம் வந்து இறைவனை வேண்டது வந்து புரியாம இயலாமை தான். இதை யாரோ ஒருத்தவங்க தப்பா தப்பா சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க ஜஸ்ட் பகவத்கீதை படிக்கலாம், இல்லை எனக்கு இந்த மதம் பிடிக்கல அப்படின்னா நீங்க குரானை படிக்கலாம், இல்லாட்டினா வந்து பைபிளை படிக்கலாம். எல்லாத்துலயும் ஒரே சப்ஜெக்ட் தான் இருக்குது. எல்லாமே என்ன சொல்றதுன்னா, நமக்கு மேல ஒரு வாழ்க்கை இருக்கு, இதை கடந்து ஒரு வாழ்க்கை இருக்கு. இந்த வாழ்க்கை வந்து அவ்வளோ சரியானது இல்லை, இது வந்து மாயை தான், இதெல்லாம் விட்டா தான் இறைன்ற ஒரு தன்மை கிடைக்கும்னு சொல்றாங்க. அந்த தன்மைக்கு தான் ஆன்மீகமே தவிர வேற ஒன்றும் இல்லை. அடுத்து ஜோசியம் அப்படிங்கிறது, அப்ப அது ஆன்மீகத்தை விட்டுருவோமே, அதுக்கும் ஜோசியத்துக்கும் சம்பந்தம் இல்லை.
ம். ம்.
அப்ப எல்லாமே சரியா நடக்கும்னா உன்கிட்ட நான் எதுக்கு வந்து பார்க்கணுன்ற கேள்வி இருக்கு. நான் என்ன சொல்றேன்னா, என்கிட்ட பார்க்காதீங்கன்னு சொல்றேன். ஓகேங்களா? இப்போ எதுக்கு பார்க்குறப்ப எனக்கு தன்னம்பிக்கை இருக்கு, என் ஜாதகத்தை நான் பார்க்க மாட்டேன்.
ம்.
ஏன்னா எல்லாமே விதி. என்னுடைய வாழ்க்கையை யாருனாலையும் மாற்ற முடியாது, நடக்கிறதா நடக்கும். கரண்ட்டாக என்ன நடக்குதோ நான் வந்து மேனேஜ் பண்ண தெரியும் எனக்கு. ஜாலியாக என்ஜாய் பண்ணி நான் மேனேஜ் பண்ணுவேன்னா எனக்கு யாரை பற்றியும் எனக்கு கவலை இல்லை, எனக்கு நான் எதிர்காலத்தை பற்றி ஆர்வமும் இல்லை, நான் ஜாலியாக இருக்கேன். இது வரைக்கும் என் ஜாதகம் நான் பார்க்க மாட்டேன். என்னுடைய ஜாதகத்தை என்னோட ஸ்டூடெண்ட்லாம் பார்ப்பாங்க, என்னோட ஜாதகம் நான் பார்க்கவே மாட்டேன். அது லைஃப் அதுவாக போகட்டும். ஆனால் உங்களுக்கு அப்படி இல்லை.
பார்க்குறவங்களுக்கு அப்படி இல்லை. நாளைக்கு என்னைக்கு இந்த வேலை கிடைக்கும், இதே மாதிரியே வாழ்க்கை போகுமா, என் பிள்ளைக்கு எப்படி வேக்சின் போடுறது, என் பொண்டாட்டிக்கு எப்படி மருத்துவத்துக்கு பணம் கொடுக்குறது, எங்க அம்மாவுக்கு ஆப்ரேஷனுக்கு 5 லட்ச ரூபா எப்படி பணம் கட்டுறதுன்ற கேள்வி உங்களுக்கு இருக்கு. அப்போ இந்த கேள்வி என்னைக்கு விடிவு காலம் பிறக்கும், இந்த பிரச்சனை எப்போ சரியாகும், எனக்கு எப்போ வேலை கிடைக்கும், எனக்கு எப்போ கல்யாணம் நடக்கும், எப்போ புள்ள பிறக்கும். எத்தனை பேர் கல்யாணம் பண்ணிட்டு 10 வருஷம் 5 வருஷம் புள்ள இல்லாமல் இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு கேள்வி என்னன்னா, டாக்டரை பார்த்தாச்சு, எல்லாம் பார்த்தாச்சு, எல்லாம் சரியா இருக்கு, ஆனால் புள்ள இல்லை, வெயிட் பண்ணுங்கிறாங்க. ஐவிஎஃப் போனால் ஐவிஎஃப்லேயே 3 ஃபெயிலியர். என்னதான் நடக்குது அப்படின்னா ஜாதகத்தை பார்க்குறப்போ உங்களுக்கு இன்னும் 2 வருஷம் கழிச்சு குழந்தை பிறக்கும்னு சொல்றதுக்காக ஜோசியம் பார்க்குறாங்க. அப்போ இதை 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 பயன்படுத்தி அப்போ நீங்கள் வந்து மருத்துவம் இருக்கு, டாக்டர்கிட்ட போறீங்க, அதுக்கு சர்ஜரி இருக்குது, அதுக்கு படிப்பு இருக்குது, போலி மருத்துவர் இருக்காங்கல்ல, அது மாதிரி இந்த துறைகளுக்குள்ள நிறைய பேர் வந்து உங்களுக்கு இதை வந்து உங்களுக்கு வேகமாக கிடைக்கிறதுக்கு நான் ஒரு சில மருந்துகள் தரேன், அது தின்னுங்கன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் கல்லை போடுறது, கப்படாவை போடுறதுன்னு சொல்லி எதையாச்சும் ஒன்று சொல்லி இந்த கோயிலுக்கு போ, அந்த கோயிலுக்கு போ. கடவுள் எல்லா கடவுள் எல்லா கோயிலுக்கு கூடிய கடவுள் ஒன்று தானே, எந்த கடவுளுக்கு போய் கேட்டாலும் ஒரே கடவுள் தானே.
கரெக்ட்.
அப்போ வந்து குழந்தை பிறக்கிறதுக்கு இந்த கோயிலுக்கு போய் கும்பிடுனா அப்போ இந்த கடவுளுக்கு வலிமை இல்லையா, சக்தி இல்லையா, இவங்களோட மைண்ட் செட் என்னவா இருக்கு? அப்போ எல்லா கடவுளும் சமமான சக்தி உடையவர்கள் தான், எல்லாரும் ஒரே கடவுள் தான், எல்லா கடவுளுடைய பல வடிவங்கள் தான்றதை புரிஞ்சுக்க முடியாம கல்யாணம் ஆகலே அந்த கோயிலுக்கு போ, புள்ள பிறக்கலே எந்த கோயிலுக்கு போன்னு சொல்லி ஏதோ கடவுள் வேற வேற ஆள் இருக்கும்.
ம்.
அப்போ அதனாலதான் நான் சொன்னேன், கடவுளுக்குள்ளேயே இவ்வளவு பிரிவினை பார்க்குறவன் எப்படி மனிதனை ஒன்னா நினைப்பான், இவனால சமூகம் தான் கெட்டு போகுன்ற மாதிரி.
கரெக்ட்.
இது வந்து அதிர்ஷ்டம் அப்படிங்கிறதும் சரி, அது தனி சாப்டர். அப்புறம் வழிபாடு அப்படிங்கிறது தனி சாப்டர். அப்புறம் ஜோசியத்தை ஏன் பார்க்கணும் அப்படின்னா தேவையில்லை, உங்களுக்கு பயமா இருந்தா பாருங்க. அப்படி பயமா இருந்து பார்க்கும் பொழுதும் ஒரு ஜாதக ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வராரு.
ஓகே.
அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, சார் எங்க அப்பா உங்க அப்பா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்றேன், ஆனா அப்பா தவறிட்டாரு அப்படிங்கிறப்ப எப்ப தவறினாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு ஜோசியத்தை போய் பார்த்தேன், போன மாசம் என்கிட்ட பார்த்துருந்தீங்கன்னா அவங்க அப்பாவை காப்பாத்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. டாக்டர் மாதிரியே பேசுறாரு அவர் ஜோசிக்காரனே. அப்ப அவங்க வீட்டுல எவனும் ஜாகலையா கேட்டியான்னு கேட்டேன் இல்லைங்களா. அப்ப அவன் வீட்டுல எவனும் செத்துருக்கூடாது, எல்லாத்தையும் காப்பாற்றி வச்சிருக்கீங்களா அவன், 300-400 வருஷம் கிழவன்லாம் உள்ள இருக்கணும் வீட்டுக்குள்ள கூட்டுவான்ற மாதிரி. அப்படி யாருனாலையும் எதையுமே மாற்ற முடியாது. அப்ப ஜாதகத்துல என்ன இருக்கோ அது நடக்கும். அதை புரிஞ்சுக்கிட்டு தன்னம்பிக்கையா வாழ முடியும் அப்படின்னா வாழுங்க. இல்ல தெய்வ நம்பிக்கையோட வாழ முடியும் அப்படின்னா அப்பயே நீங்க ஜோசிக்காரரை பார்க்க தேவையில்ல, தெய்வத்திட்ட முறையிட்டு தெய்வத்தை காலில் பிடிச்சி படுத்து தூங்கிருங்க.
ம்.
அங்கேயே போய் அங்கேயும் போய் நீங்க போய் கேட்கலாம், கேட்காம இருக்கலாம், அது உங்களுடைய விருப்பம்.
ம்.
அங்கேயும் ஜோசியத்தை நான் ஜோசியத்தை பார்த்ததுனாலதான் இந்த முருகனை கும்பிட வந்தேன்னு சொல்றது வந்து கம்பக் இல்லைங்களா. அப்போ முருகன் மேல அலாதி பிரியமும் அலாதி பக்தியும் வச்சு போய் காலில் விழுந்து கும்பிட்டா காப்பாத்துவார்.
கரெக்ட்.
நீங்க ஏதோ ஜோசிக்காரன் சொல்றான்னு சொல்லிட்டு அட்ரஸ் வாங்கிட்டு போய் பாக்குறீங்கன்னா அது எப்படி செட் ஆகும்? அப்படி இல்லை. அப்ப வாழ்க்கையை மாற்ற முடியாத ஜோசியத்தினால இது பார்த்து யூஸ் இல்லை. உங்களுக்கு பயத்தை போக்குவதற்கு ஒரு வழிகாட்டியாக இந்த ஜோசியம் பயன்படும். நிறைய பேர் என்கிட்ட சொல்லிக்கிறாங்க, உங்கள்கிட்ட ஜாதகம் பார்த்து நல்லது நடந்து சொல்லியோ சாகிற டயத்துல உங்களுக்கு நான் கால் பண்ணேன், இனிமேல் வாழ முடியாதுன்ற சுச்சுவேஷன்ல நான் உங்களுக்கு கால் பண்ணேன், அன்னைக்கு என்னை காப்பாற்றி விட்டீங்க.
அதுக்கப்புறம் வாழ்க்கை இப்படி இப்படியே போகுது நம்ம நினைக்காத மாதிரி அது போயிட்டு போகுது. ஆனால் அன்னைக்கு செகண்டுக்கு நீங்கள் உங்கள்கிட்ட நான் பேசாம நான் செத்து போயிருப்பேன்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான் நம்மளால முடியும் இல்லைங்களா? நம்ம வந்து அவங்கள காப்பாற்றுறதோ, என் வாழ்க்கையை என்னால் புரிஞ்சுக்கவும் முடியல, காப்பாற்ற முடியல.
ம்.
நானே கஷ்டப்பட்டு ஓடிட்டு இருக்கேன், நான் எப்படி அடுத்த வாழ்க்கையை காப்பாற்ற முடியும்? இருக்கிறத சொல்லுவோம். இப்போ jothidam என்பது இருப்பதை சொல்லுமா.
ஓகே
அவ்வளவுதான்.
சார், இது வரைக்கும் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் தெளிவா பதில் சொன்னீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்தி கஃபே தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.